அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ திரு பாபு முருகவேல் அவர்களே, கழக செய்தி தொடர்பாளர் சகோதரர் திரு கல்யாண சுந்தரம் அவர்களே, முன்னாள் எம்பி திரு காஞ்சி பன்னீர்செல்வம் அவர்களே, முன்னாள் அமைச்சர் அமைப்புச்சார் திரு முக்கூர் என் சுப்பிரமணியம் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ அமைப்புச்சாளர் திருமதி மயிலி திருநாவுக்கரசர் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ அமைப்புச்சாளர் திரு வாலாஜாபாத் கணேசன் அவர்களே, சட்டப்பேரவை உறுப்பினர் அறிவிச்சார் ஜி செந்தில்குமார் எம்எல்ஏ அவர்களே மற்றும் எம்எல்ஏ கள்ளக்குறிச்சி எம்எல்ஏ செந்தில்குமார் அவர்களே, பாசனுடைய பொறுப்பாளர்கள் திரு சியாம் குமார் அவர்களே மற்றும் திரு பி சிவகுமார் அவர்களே, வேலூர் மாநகர மாவட்ட பாசறை செயலாளர் திரு இ ரஞ்சித் குமார் அவர்களே, மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் மாவட்ட அண்ணன் OS Maniyan அவர்களே, வேலூர் புறநகர் மாவட்ட பாசறை செயலாளர் திரு AT Kannan அவர்களே, திருப்பத்தூர் மாவட்ட பாசறை செயலாளர் திரு விக்னேஸ்வரன் அவர்களே, ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட பாசறை செயலாளர் திரு கே அன்பரசு அவர்களே, ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட பாசறை செயலாளர் திரு எம் முகமது உமார் பரூக் அவர்களே, திருவண்ணாமலை வடக்கு பாசறை செயலாளர் திரு பி அருண் அவர்களே, திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட பாசறை செயலாளர் திரு ஜி பர்வதம் அவர்களே, திருவண்ணாமலை மத்திய மாவட்ட பாசறை செயலாளர் திரு இ செந்தில்குமார் அவர்களே, காஞ்சிபுரம் மாவட்ட பாசறை செயலாளர் திரு we are Manivannan அவர்களே மற்றும் இங்கே மேடையிலே வீற்றிருக்கின்ற பாசறையினுடைய நிர்வாகிகளே, இந்த அற்புதமான பாசறை கூட்ட நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற 10 மாவட்டத்தை சேர்ந்த பாசறை மாவட்டத்துடைய நிர்வாகிகளே, ஒன்றிய நகர பேரூராட்சி நிர்வாகிகளே, வரி என்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற 10 மாவட்டத்திலிருந்து வரி புரிந்திருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய ஒட்டுமொத்த நிர்வாகிகளே, வரி வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழக உடன்பிறப்புகளே, பாசறையை சேர்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, மேடையில வீற்றிருக்கின்ற முன்னோடி தலைவர்களே, கழக உடன்பிறப்புகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, பத்திரிகையாளர் ஊடகங்களே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்குகின்றேன். இன்றைக்கு பல பேருக்கு தூக்கம் வராது. சொல்லி ஏன்னா கோட்டையிலே இருக்கின்றவரை வீட்டுக்கு அனுப்புகின்ற கூட்டம் இந்த கூட்டம்.
வேலூர் கோட்டையிலே நம்முடைய இளைஞர் இளம்பெண்கள் பாசருடைய சிப்பாய்கள் சென்ட் ஜார்ஜ் கோட்டை நோக்கி புறப்பட்டு விட்டார்கள். இந்த இளைஞர் பட்டாளங்கள் 234 தொகுதியிலும் வென்று கழக ஆட்சியை நிறுவதற்கு அடித்தளமாக விளங்கக்கூடியவர்கள் இங்கே என் முன் இருக்கின்ற இந்த இளைஞர் பட்டாளங்கள். இன்றைக்கு பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இயக்கத்தை துவக்கின்ற பொழுது தீய சக்தி திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக இந்த இயக்கத்தை துவக்கினார்கள். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை திமுகவில் இருந்து கருணாநிதி நீக்கப்பட்ட போது இங்கே இருக்கின்ற இளைஞர் பட்டாளங்கள் போல அன்றைய தினம் இளைஞர் பட்டாளங்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பின்னே சென்ற காரணத்தினால்.